இங்கே பாருங்கள், இன்றைக்கி வந்து நான் கொழுக்கட்டை செய்ய போகிறேன். கொழுக்கட்டைனா எப்படின்றது உங்களுக்கு தெரியும். அரிசி மாவு, பச்சரிசி மாவு இல்லை, இது புழுங்கல் அரிசி மாவு. மிஷினில் நாங்கள் போட்டு வந்து இந்த அளவுக்கு நம்ம வறுக்கணும். இங்கே பாருங்கள், நாங்கள் எப்படி வறுத்துருக்குறோம் பாருங்கள். இந்த அளவுக்கு வறுத்துட்டு சுடு தண்ணி போட்டு நம்ம பிசையணும். பிசைஞ்சால் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும், நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மெலிசாக நம்ம எந்த அளவுக்கு த தட்டணுமோ அந்த அளவுக்கு தட்டலாம், மெலிசாக தட்டலாம். மாவு இந்த அளவுக்கு வறுக்கணும். இங்கே பாருங்கள், சுடு தண்ணி காயுது, நல்லா கொதிக்கணும். கொதிச்ச பிறகு நம்ம வந்து அது மாவு பிசைகிறதுக்கு நல்லா இருக்கும். நான் வந்து இப்போ பாரு தேங்காய் போட்டு செய்ய போகிற கொழுக்கட்டை. தேங்காவும் நம்மளுக்கு வெல்லம் போடுறாலும் போடலாம், சக்கரை போடாலும் போடலாம். நாங்கள் வந்து வெல்லம் போட போகிறோம், நாட்டு வெல்லம் போட்டு பண்ண போகிறோம். இப்போ வந்து தேங்காய் நோண்டிட்டு நம்ம மிக்சியில் அடிச்சுக்கணும். இதுவும் தேங்காவும் ஏலக்காவும் போட்டால் வாசனை கம கமன்னு இருக்கும். அதால் வந்து அதை போட்டு நம்ம அடிச்சிடுறேன். இப்போ வந்து அரிசி மாவு வறுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து ஆஃப் பண்ணிவிட்டு சுடு தண்ணி காஞ்சிடுச்சு, நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்ம மாவு பிசையலாம். நான் பிசைஞ்சிட்டு எந்த அளவுக்கு உங்களுக்கு சாப்பிட்டு வருதுன்னு நான் காமிக்கிறேன் பாருங்கள். அதேமாரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு அதோட டேஸ்ட் என்னன்றது தெரியும். இங்கே பாருங்கள், ஒரு முடி தேங்காய்ன்றது நான் ஒரு தேங்காய் உடச்சேன். ஒரு தேங்காய் உடச்சி மூடி ரெண்டு மூடியுமே எடுத்துகிட்டு இந்த அளவுக்கு தேங்காய் இருக்குது. பாருங்கள், நான் ஒரு அஞ்சு ஏலக்காய் போடுறேன். அஞ்சு ஏலக்காய் நம்மளுக்கு தேவையான அளவுக்கு வந்து தேங்காய் வந்து ரெண்டு ரெண்டு ஒரு தேங்காய் உடச்சிருக்கா ரெண்டு மூடியுமே நம்ம போடணும். நான் வந்து பதினஞ்சு கொழுக்கட்டை செய்கிறதால மா அது உள்ளே வந்து தீவனம் நல்லா வச்சா தான் நல்லா இருக்குன்றதால நாங்கள் அந்தமாரி பண்ணுறோம். இது வந்து மிக்சியில் வந்து தண்ணி ஊற்றக்கூடாது. சில பேர் தெரியாதவங்க அந்த வேலை செய்வாங்க, அதுக்காக நான் சொல்கிறேன். தண்ணி ஊற்றக்கூடாது, ஒரு மாதிரி கொர கொர கொரன்னு அடிக்கணும். அடித்தா தான் அப்போ அது நல்லாயிருக்கும், அது உள்ளே வைக்கிறதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக நைஸாக அரைச்சாலும் நல்லா இருக்காது சாப்பிட்றதுக்கு. வெல்லம் போகிறதால ஒரு மாதிரி பிச்சு பிச்சுன்னு ஆகிடும். லைட்டாக அடிக்கணும், ஒரு மாதிரி கொர கொரன்னு அடித்தா நல்லாயிருக்கும். பாருங்கள் பாருங்கள், இந்த அளவுக்கு நான் அடிச்சிருக்கிறேன், எப்படி தெரியுது பாருங்கள். இந்த மாதிரி அடிக்கணும். மிக்சியில் போட்டால் அது பொடியாகிடும். நான் ஒரு பாத்திரத்தில் மாற்றி வைக்கிறேன். மாற்றி வச்சுட்டு இந்த அளவுக்கு ஒரு தேங்காய் நான் அடிச்சிருக்கிறதால வெல்லம் வந்து நம்மளுக்கு எவ்வளோ தேவைப்படணுமோ அவ்வளோ வெல்லம் போடலாம். நான் வந்து இங்கே வெல்லம் கம்மியாக தான் போடுவேன், நாலு ஸ்பூன் வெல்லம் போடுறேன். நீங்கள் எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு பிடிச்ச அளவுக்கு நான் நாலு ஸ்பூன் வெல்லம் போடுறேன். இங்கே பாருங்கள், இந்த ஸ்பூனில் நாலு ஸ்பூனு, அதேமாரி நாலு ஸ்பூன் வெல்லம். அந்த வெல்லத்துலேருந்து இது வந்து கருப்பு எள்ளு, எண் உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே வெள்ளை எள்ளு பார்த்துருப்பீங்க. இது வந்து கருப்பு எள்ளு. இதில் வந்து ஒரு ஸ்பூன் போடுறேன் நான். அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு. இதை வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணிக்கணும். நம்ம ஒன்றும் மாவு பிசையலை, மாவு பிசைய போகிறேன். நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். தண்ணி காஞ்சிடுச்சு, நல்லா மாவு பிசையணும். நான் உங்களுக்கு நான் பிசைஞ்சு எந்த அளவுக்கு பிசையணுன்றதை நான் காமிக்கிறேன் பாருங்கள். மாவு தண்ணிங்க பாரு, இந்த அளவுக்கு காஞ்சிடுச்சு. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ண போகிறேன். ஆஃப் பண்ணி ஆச்சு. இப்போ இந்த தண்ணி அளவுக்கு நான் ஒரு அளவு வச்சுருக்கிறேன். எவ்வளோனா அவ்வளோன்றதுக்கு பதினஞ்சு கொழுக்கட்டைக்கு எவ்வளோ தண்ணின்றதை நான் வச்சுருக்கேன். இந்த எண்ணெய் இந்த தண்ணி ஃபுல்லாகவே நான் கொட்டிடுவேன். இதில் கொட்டினா கரெக்டாக ஆகிடும். எனக்கு ஒரு அளவுன்றதால நீங்கள் வைக்கலாம். நான் வந்து பெரிய கிளாஸுன்றதால ரெண்டு கிளாஸ் தண்ணி வச்சுருக்கிறதால இந்த அளவுக்கு நான் ஊற்றினா கரெக்டாக ஆகிடுன்றதால ஊற்றிருக்கிறேன். மாவு நான் ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கிறேன். அதுக்காக வந்து இந்த தண்ணி இந்த ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றினா சரியாயிடும். பதினஞ்சு கொழுக்கட்டைக்கு ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றினா சரியாகுன்றதால நான் ஊற்றிருக்கிறேன். அதால் நான் தண்ணியிலே வந்து உங்களுக்கு நான் உப்பு போட்டிருக்கிறேன். உப்பு சொல்லாமல் விட்டுட்டேன். சால்ட் உப்பு தண்ணியிலே வந்து இந்த ஸ்பூனில் நான் ஒரு ஸ்பூன் சால்ட்டு போட்டிருக்கிறேன். அந்த அளவுக்கு நீங்கள் தேவைன்ற அளவுக்கு நீங்கள் சால்ட்டு போட்டுக்கலாம். இதில் வந்து நான் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கிறேன் பதினஞ்சுக்கு. நீங்கள் வந்து அதேமாரி உங்களுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். அதை வந்து நான் நல்லா பிசைஞ்சு உங்களுக்கு நான் எப்படின்றத காமிக்கிறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், தண்ணி காஞ்சிடுச்சு கொழுக்கட்டை சுடுறதுக்காக. இங்கே பாருங்கள், இது மாவு இந்த அளவுக்கு நான் பிசைஞ்சு வச்சுருக்கிறேன். தெரியுதா உங்களுக்கு? இந்த அளவுக்கு மாவு பிசையணும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். மாவு பிசைஞ்சுன்னா உங்களுக்கு நான் மாவு வறுக்க சொல்லி சொன்னேன். இது வந்து புழுங்கல் அரிசி. புழுங்கல் அரிசினா எந்த ரேஷன் கார்டில் போடுற அரிசி இருக்கலாம், எந்த அரிசி வேணாலும் இருக்கலாம். இது வேணால் மொத்தம் புழுங்கல் அரிசி. இதை கழுவி நாங்கள் காய வச்சு மிஷினில் போட்டுன்னு வந்தோம். மிஷினில் போட்டுன்னு வந்து நாங்கள் வந்து நல்லா வறுத்துருவோம். வறுத்துட்டு பிறகு சுடு தண்ணி காய வச்சு சுடு தண்ணி உப்பு போட்டு காய வச்சு நாங்கள் வேணுன்ற அளவுக்கு நாங்கள் பிசைஞ்சிக்குவோம். அதேமாதிரி இது வந்து பச்சை அரிசியிலே புழுங்கல் அரிசி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இப்போ நிறைய பேர் வந்து பச்சை அரிசி தான் கொழுக்கட்டை செய்வாங்கன்றது உங்களுக்கு தெரியும். அதால் வந்து இப்போ நான் இந்த வாட்டி காமிக்கிறது வந்து உங்களுக்கு புழுங்கல் அரிசி. வீட்டில் நம்ம இட்லிக்கு ஊற வைக்கிற அரிசியை தான் இந்தமாரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். சாஃப்டாக வரும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ வந்து அவங்க வேர்க்கடலை கடலைன்னுவாங்க, வேர்க்கடலை வந்து சொல்லுவாங்க. தமிழில் வந்து க க வேர்க்கடலைன்னு சொல்லுவாங்க, கடலை கொ கடலக்கொட்டைன்னு சொல்லுவாங்க. இப்போ நான் வந்து அது ரெண்டுமே செய்யலை, தேங்காய் செஞ்சுருக்கேன். தேங்காய் ஏலக்காய் போட்டு மிக்சியில் அடிச்சுட்டு கருப்பு எள்ளு போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். பாருங்கள், உங்களுக்கு தெரியும் பார்க்க சொல்லு. இப்போ வந்து நான் கொழுக்கட்டை தண்ணி காயுது, நான் கொழுக்கட்டை செய்ய போகிறேன் எப்படின்றது. இட்லி பாத்திரம் வச்சு துணி வைப்பேன் நான். ஆக்சுவலி துணி வச்சு வச்சா தான் நல்லாயிருக்கும். அதில் வந்து பிடிக்காம வரும், நல்லா வருன்றதெல்லாம் துணி வைப்பேன். இப்போ தண்ணி காஞ்சி நிற்குது, நம்ம கொழுக்கட்டை செய்யலாம். எப்படி செய்யலான்றது நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். தட்டிட்டு இந்த அளவுக்கு பண்ணால் நம்மளுக்கு வந்து மெலிசாக வரும், நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. நான் ஆல்ரெடி பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம பொருள் வைக்கலாம். கம்மியாக வேணால் கம்மியாக வைக்கலாம், ஜாஸ்தி வேணால் ஜாஸ்தியாக வச்சுக்கலாம். நான் வந்து மீடியமாக வைக்கிறேன். இப்படி வச்சு பாருங்கள், இந்த அளவுக்கு மடிக்கணும். மடிச்சுட்டா உங்களுக்கு க்ளீனாக இருக்கும், ஒட்டாது, மாவு கைக்கு ஒட்டாது, ஒன்றுமே தெரியாது, நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தியா? இப்படி தான் வரணுமே கொழுக்கட்டைனா இப்படி தான் இருக்கும். நம்ம வந்து அந்த பிளாஸ்டிக் வரும், அதில் வச்சு செய்யலாம். நாங்கள் வந்து அதில் வைக்க மாட்டோம், இதில் தான் வைப்போமே. எப்படி இருக்குது பாரு, பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும், ரொம்ப சாஃப்டாகவும் வரும். நீங்கள் அந்தமாரி பண்ணி பாருங்கள். கையில் மாவு ஒட்டுச்சுன்னா எண்ணெய் தடிக்குங்க, இல்லைன்னா தட வேண்டாம், அப்படியே தட்டினாலும் வரும் க்ளீனாக. இந்தமாரி பண்ணலாம். நான் உங்களுக்கு கொழுக்கட்டை செய்யறதை காமிச்சேன், எப்படி வேக வைக்கிறது நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், தண்ணி காஞ்சிடுச்சு. இப்போ வந்து நம்ம வைக்க போகிறோம் கொழுக்கட்டை. எப்படி வைக்கிறோன்றது பாருங்கள். வச்சாச்சு. இதுக்கு வந்து நம்ம துணி போட போகிறோம்.
ஈர துணி நனைச்சி போடணும், அப்போ தான் வந்து க்ளீனாக வரும். இங்கே பாருங்கள், நனைச்சி நான் துணியை போட்டிருக்கிறேன். இது என்ன இப்படி இருக்குதுன்னா, நாங்கள் ஏற்கனவே இதில் செஞ்சு செஞ்சு இந்த அளவுக்கு கலர் வர வச்சுட்டு இருக்கிறோம். ஒயிட் துணி இந்த கலர் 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 வந்துருச்சு. நாங்கள் வந்து கொழுக்கட்டை ஜாஸ்தியாக செய்வோம், அதால் இந்த அளவுக்கு. இங்கே பாருங்கள், புட்டு ரெடி ஆகிடுச்சு. கொழுக்கட்டை இப்படி வைக்கணும், ஒன்று மேலே ஒன்று வைக்கக்கூடாது. அசாத அசாத வச்சா தான் அது நல்லா வெந்துடும். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு வைக்கணும். அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம மூடி வைக்கலாம். மூடி வச்சுட்டு ஒரு கால் மணி நேரம். இங்கே பாருங்கள், வச்சு கால் மணி நேரம் ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், வெந்துடுச்சு. வெடுப்பு வருது பாருங்கள், தெரியுதா? அந்த அளவுக்கு வெந்துட்டுருக்குது. இப்போ நம்ம வந்து இறக்கலாம். இறக்கி நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். அளவுக்கு வெந்துட்டுருக்கு. இப்போ வந்து நான் பிளேட்டில் எடுத்து வைக்கிறேன். குழந்தைங்க சாப்பிட்றதுக்காக வெயிட் பண்ணுறாங்க, அதுக்காக நான் எடுத்துன்னு இருக்கேன். இந்த அளவுக்கு வருது பாருங்கள். துணியில் வச்சா அந்த அளவுக்கு சாப்பிட்டு வரும். அதுக்காக தான் நாங்கள் துணியில் வைக்கிறது. துணியில் வச்சா நீங்களும் அந்த மாதிரி வச்சு பாருங்கள், உங்களுக்கு தெரியும். சூடு ஆறின பிறகு எடுக்கணும். இந்த அளவுக்கு எடுத்தால் நல்லாயிருக்கும்.
லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல்லை கிளிக் பண்ணுங்கள். Thank you.